தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் உள்கட்சி நிர்வாகிகளுக்கான தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் இன்று புதிய மாவட்ட தலைவர்கள் அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாகியுள்ளது. பாஜக மாநில துணைத் தலைவரும் மாநில தேர்தல் அதிகாரியுமான சக்கரவர்த்தி அவர்கள் இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். முதல் கட்டமாக முப்பத்தி மூன்று புதிய மாவட்ட தலைவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டம் திரு கே கோபகுமார், கன்னியாகுமரி மேற்கு மாவட்டம் திரு கே டி சுரேஷ், தூத்துக்குடி வடக்கு திரு கே சரவணகிருஷ்ணன், திருநெல்வேலி வடக்கு திரு ஏ முத்து பழவேசம், திருநெல்வேலி தெற்கு மாவட்டம் திரு எஸ் பி தமிழ் செல்வன், தென்காசி மாவட்டம் திரு ஆனந்தன் ஐயாசுவாமி, விருதுநகர் கிழக்கு மாவட்டம் திரு ஜி பாண்டுரங்கன், சிவகங்கை மாவட்டம் திரு டி பாண்டிதுரை, மதுரை கிழக்கு மாவட்டம் திரு ஏ பி ராஜசிம்மன், மதுரை மேற்கு மாவட்டம் திரு கே சிவலிங்கம், திண்டுக்கல் கிழக்கு மாவட்டம் திரு டி முத்துராமலிங்கம், தேனி மாவட்டம் திரு பி ராஜபாண்டி, திருச்சி நகர் மாவட்டம் திரு கே ஒண்டிமுத்து, திருச்சி புறநகர் மாவட்டம் திரு ஆர் அஞ்சா நெஞ்சன், புதுக்கோட்டை கிழக்கு மாவட்டம் திரு சி ஜெகதீசன், அரியலூர் மாவட்டம் ஸ்ரீமதி டாக்டர் ஏ பரமேஸ்வரி, தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் திரு தங்க கெனடி, திருவாரூர் மாவட்டம் திரு வி கே செல்வம் என்கிற செல்வமகன், மயிலாடுதுறை மாவட்டம் திரு நாஞ்சில் ஆர் பாலு, கடலூர் கிழக்கு மாவட்டம் திரு அக்னி கிருஷ்ணமூர்த்தி, கடலூர் மேற்கு மாவட்டம் திரு கே தமிழழகன், செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் திரு டாக்டர் எம் பிரவீன்குமார், செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் திரு என் ரகுராமன், காஞ்சிபுரம் மாவட்டம் திரு தாமரை ஜெகதீசன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் திரு எஸ் சுந்தரம், கள்ளக்குறிச்சி திரு டாக்டர் எம் பாலசுந்தரம், வேலூர் மாவட்டம் திரு we Dasarathan, Tirupattur மாவட்டம் திரு எம் தண்டாயுதபாணி, சேலம் மாவட்டம் திரு டி வி சசிகுமார், நாமக்கல் கிழக்கு மாவட்டம் திரு கே பி சரவணன், நாமக்கல் மேற்கு மாவட்டம் திரு எம் ராஜேஷ்குமார், கோயம்புத்தூர் தெற்கு மாவட்டம் திரு ஆர் சந்திரசேகர், நீலகிரி மாவட்டம் திரு டாக்டர் ஏ தர்மன். தற்பொழுது முப்பத்தி மூன்று மாவட்ட தலைவர்களுக்கான பட்டியல் வெளியாகியுள்ள நிலையில் மற்ற மாவட்டங்களுக்கான தலைவர்கள் குறித்த பட்டியல் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.